வணக்கம் அன்பு நண்பர்களே, அவசிய செய்திகளின் இன்றைய செய்தி தொகுப்பை உங்களுக்கு வழங்குவது உங்கள் பேரன்பிற்குரிய தொகுப்பாளினி நான் ஜனனி கணேசன். இன்றைய முக்கிய செய்திகளின் தொகுப்பை பார்க்கலாம். தமிழக முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கு கட்சியில் ஏதும் தேசிய பொறுப்பு கொடுக்க வாய்ப்புள்ளதா என தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரனிடம் செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அது கொடுப்பாங்க, உடனே ஏதும் கொடுக்காவிட்டாலும் ஏதாவது பதவி கொடுப்பார்கள் என பதிலளித்தார். பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமைக்கு எதிரான தீர்ப்பு குறித்து கருத்து தெரிவித்த நயினார், தமிழகத்தில் குற்றங்கள் ஐம்பத்தி இரண்டு சதவிகிதம் அதிகரித்துள்ளன, மாநில அரசு இதற்கு முழு பொறுப்பேற்க வேண்டும் என கூறினார். அதிமுக பொதுச் செயலாளராக பழனிசாமி தேர்வு செய்யப்பட்டதை தொடர்ந்து அக்கட்சியில் நீடிக்க முடியாத நிலைக்காலான பன்னீர்செல்வம் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற அமைப்பை நடத்தி வருகிறார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் வைத்திலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், எம் எல் ஏக்கள் மனோஜ் பாண்டியன், ஐயப்பன், ராஜ்யசபா எம்பி தர்மர் ஆகியோர் உள்ளனர். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலுக்காக அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைத்துள்ளது. இந்நிலையில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு மாவட்ட செயலர்களுடன் சென்னையில் இரு தினங்களாக பன்னீர்செல்வம் ஆலோசனை மேற்கொண்டார். பிறகு நேற்று செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாங்கள் இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் நீடிக்கிறோம். கூட்டணியில் யார் இருக்கிறார்கள் என்பது பற்றி கவலை இல்லை. விரைவில் மாவட்டம் வாரியாக ஆய்வு நடத்த உள்ளோம். சென்னை வந்த அமித்ஷா எங்களை சந்திக்காதது வருத்தமே. அதிமுகவுக்கு இரட்டை இலை சின்னம் தற்காலிகமானது. ஈரோடு கிழக்கு தொகுதியில் தற்காலிகமாக தான் அந்த சின்னம் அதிமுகவிற்கு கிடைத்தது. யார் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் எங்கள் நிலைப்பாட்டை தெரிவித்து விட்டோம் என்று தெரிவித்துள்ளார். ராணுவத்தினர் குறித்து இழிவாக பேசியதாக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு மீது தமிழ்நாடு முன்னாள் ராணுவத்தினர் லீக் தலைவர் முன்னாள் கர்னல் அரசு குற்றம் சாட்டினார். மதுரையில் நேற்று அவர் கூறியதாவது, ஆபரேஷன் சிந்தூர் குறித்த விஷயத்தில் படை வீரர்கள் சண்டை போட்டாங்களா என செல்லூர் ராஜு கூறியது கண்டிக்கக்கூடியது. அவரது கருத்தால் இந்நாள் முன்னாள் படை வீரர்கள் மனவேதனையில் உள்ளோம். செல்லூர் ராஜு கருத்தை திரும்ப பெறுவதோடு மன்னிப்பு கேட்க வேண்டும். அவர் மீது கட்சி தலைமை நடவடிக்கை எடுக்க வேண்டும். வரும் சட்டசபை தேர்தலில் அவர் போட்டியிட்டால் அவரை எதிர்த்து ஓட்டு கேட்டு தோற்கடிக்க செய்வோம். முன்னாள் முப்படை வீரர்கள் நலத்துறை அமைச்சராக இருந்தவர்கள், பல கமிட்டிகளுக்கு தலைவராக இருந்தவர் இப்படி பேசியது வருத்தமளிக்கிறது இவ்வாறு கூறினார். இது குறித்து பதில் கூறியுள்ள செல்லூர் ராஜு, நம் நாட்டை இமை போல் காக்கும் ராணுவ வீரர்களை நான் அவமதித்ததாக திமுக தூண்டுதலால் செய்திகள் திரித்து வெளியிடப்பட்டன. இதன் உண்மை தன்மையை ஆராயாமல் முன்னாள் ராணுவ வீரர்கள் என்னை விமர்சித்து வருவது வேதனை அளிக்கிறது. பாகிஸ்தானுடன் போரிட்ட இந்திய ராணுவ வீரர்களை முதல்வர் ஸ்டாலின் பாராட்டி உள்ளாரே என நிருபர்கள் கேட்டபோது, பாகிஸ்தானுக்கு தொடர்ந்து பதிலடி கொடுத்து வருவதற்கு ஒவ்வொரு இந்தியரும் பிரதமர் மோடிக்கு நன்றி சொல்ல வேண்டும். அமைச்சர்கள் ராஜ்நாத் சிங், அமித்ஷா ஆகியோரை வழிநடத்தி தூங்காமல் போர் நடவடிக்கைகளை உன்னிப்பாக கவனித்து வருகிறார். பிரதமரை பாராட்டாமல் ராணுவ வீரர்களை பாராட்டுவதாக திமுக நாடகம் ஆடுகிறது. ஸ்டாலினுக்கு பதிலாக அரசு செயலர்களை பாராட்டி ஊர்வலம் நடத்தினால் திமுகவினர் ஏற்றுக்கொள்வார்களா என சொன்னேன். நான் அமைச்சராக இருந்த பத்தாண்டு காலத்தில் முன்னாள் ராணுவ வீரர்கள் இறந்தால் பத்து லட்சம் ரூபாய் நிதியுதவி என்பதை இருபது லட்சமாக உயர்த்தினேன். கொடி நாள் நிதி அதிகம் வசூலித்து கொடுத்து தமிழகத்திலேயே முதல் மாநிலமாக திகழ செய்தேன். நான் ராணுவ வீரர்களுக்கு எதிரானவன் என்பது போல் ஒரு பிம்பத்தை உருவாக்கும் திமுகவின் எண்ணம் ஈடேறாது. ராணுவ கட்டமைப்புடன் செயல்படும் அதிமுக என்றைக்குமே ராணுவ வீரர்களுக்கும் முன்னாள் ராணுவ வீரர்களுக்கும் உறுதுணையாக இருக்கும் என்று கூறினார். திருநெல்வேலி எம்எல்ஏவான தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் திமுக அமைச்சர்கள் மற்றும் நிர்வாகிகளுடன் நெருக்கமாக பழகுகிறார். முதல்வருடனும் நெருக்கமாக இருக்கிறார். சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணியில் நெல்லையில் நயினார் நாகேந்திரன் மீண்டும் போட்டியிட்டால் அவரை திடமாக எப்படி எதிர்க்க முடியும் என கனிமொழியிடம் திராவிட முன்னேற்ற கழக கட்சியினர் கேள்வி எழுப்பினர். அதற்கு பதிலளிக்க திணறிய கனி, தலைமை யாரிடம் எப்படி இருக்கிறது என்பது குறித்தெல்லாம் யாரும் கவலைப்பட வேண்டாம். அனைவரிடமும் நட்பு பாராட்டுவதில் தவறில்லை. தேர்தல் என வந்துவிட்டால் நம்மை எதிர்ப்போர் அனைவரும் எதிர்க்க வேண்டியவர்களே என சமாளித்தார். தமிழக இளைஞர் காங்கிரசுக்கு புதிய நிர்வாகிகளை தேர்வு செய்யவும் புதிய உறுப்பினர்களை சேர்க்கவும் கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஒன்பதில் அறிவிப்பு வெளியானது. ஆன்லைன் வாயிலாக புதிய உறுப்பினர்கள் சேர்க்கை நடத்த முடிவு செய்யப்பட்டது. உறுப்பினர் சேர்ப்பு நடவடிக்கைகள் கடந்த ஜனவரி பதினெட்டில் துவங்கி பிப்ரவரி இருபத்தி ஏழில் முடிவடைந்தன. இதில் தமிழகம் முழுவதும் மூன்று லட்சத்தி எண்பத்தி இரண்டாயிரம் உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். அதில் பெயர், முகவரி, மொபைல் போன் எண்கள் போலியாக தரப்பட்டுள்ளது தெரியவந்தது. அவர்கள் எல்லாம் போலி உறுப்பினர்கள் என உறுதி செய்யப்பட்டதை அடுத்து ஒரு லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர் நீக்கப்பட்டுள்ளனர். இதற்கிடையில் சரியான ஆவணங்கள் இல்லாததால் நீக்கப்பட்ட உறுப்பினர்களில் இருந்து குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மீண்டும் சிலரை உறுப்பினராக்கும் யோசனையும் உள்ளதாக கட்சி வட்டாரங்கள் கூறின. முரட்டுத்தனமான நாட்டிற்கு அணு ஆயுதம் தேவையா? பாகிஸ்தானிடம் அணு ஆயுதங்கள் இருப்பது பாதுகாப்பானதா? பாகிஸ்தான் அணு ஆயுதம் வைத்திருப்பது குறித்து சர்வதேச அணுசக்தி முகமை பரிசீலனை செய்ய வேண்டும். அணு ஆயுதங்களை வைத்துக் கொண்டு பாகிஸ்தான் அச்சுறுத்துகிறது. பாகிஸ்தானின் அணு ஆயுத கிடங்குகளை சர்வதேச அணுசக்தி முகமை தங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டும் என பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவிடம் ஒப்படைக்க வேண்டிய பயங்கரவாதிகள் பட்டியல் பாகிஸ்தானிடம் உள்ளது என மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். மேலும் பயங்கரவாத முகாம்களை அழிக்க வேண்டும் என்று நமது நோக்கத்தை நிறைவேற்றிவிட்டோம். இந்த தாக்குதல் துவங்கிய போது பயங்கரவாத உட்கட்டமைப்பு மீது மட்டுமே குறிவைத்தோம், ராணுவம் மீது அல்ல என்ற செய்தியை அனுப்பினோம். இதில் தலையிடாமல் விலகி இருக்கும் வாய்ப்பு பாகிஸ்தான் ராணுவத்திற்கு இருந்தது. ஆனால் அவர்கள் நல்ல அறிவுரையை ஏற்கவில்லை. பத்தாம் தேதி காலை அவர்கள் மீது கடுமையான தாக்குதல் நடத்தப்பட்டது. அவர்களுக்கு ஏற்பட்ட பெரிய பாதிப்பு குறித்த புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. ஒப்பந்தத்தை மீறி துப்பாக்கி சூடு நடத்துவது யார் என்பது தெளிவாக தெரிகிறது என அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். வக்ஃபு சட்ட திருத்தத்தை எதிர்த்த வழக்குகளின் விசாரணையை மே இருபதாம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்து உத்தரவிட்டுள்ளது.
மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக கூடுதல் நிதியை ஒதுக்காமல் புதிய பயனாளிகள் சேர்க்கப்படுவார்கள் என்று தமிழக அரசு அறிவித்திருப்பதை மக்கள் ஏமாற்றும் செயலாகவே பார்க்க வேண்டி உள்ளது என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஊட்டி தாவரவியல் பூங்காவில் நூற்று இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை நேற்று முதல்வர் ஸ்டாலின் திறந்து வைத்து பார்வையிட்டார். மலர் கண்காட்சியில் கண்கவரும் மலர் அலங்காரங்கள் செய்யப்பட்டுள்ளன. முதலமைச்சருடன் அவரது குடும்பத்தார் மற்றும் எம்பி எம்எல்ஏக்கள் புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். இத்துடன் இன்றைய mukkiya seithigal நிறைவடைந்தன. மீண்டும் நாளை காலை எட்டு மணிக்கு உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்வதுடன் அனைவருடனும் பகிருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.